ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோட்ல வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். கன்னி ராசி. கன்னி ராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. நம்ம வார ராசி பலன் பிப்ரவரி இருபத்தி மூணு முதல் மார்ச் ஒன்னாம் தேதி வரைக்கும் கிரகங்கள் எப்படி இருக்கின்றன. புத பகவான் பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நாலு நாள் இருக்கார், ஏழாம் இடத்துல மூணு நாள் இருக்கார். புதன் பொறுத்தவரையிலும் மறைஞ்சாலும் ஓகே தான், சனி வீட்டுல இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த தனம் அப்படின்னு சொல்லணும். குரு பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அந்த வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் குரு வீட்டுல மீனத்துல இருக்கார். அப்போ பரிவர்த்தனை யோகம், குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம், ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடையவர் உச்ச நிலையில் இருக்கிறார் ஏழாம் இடத்தில். அதே நேரத்துல பரிவர்த்தனை யோகத்துல ஒன்பதுல ஆட்சிக்கு வருகிறார். அப்போ இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு யோகமான ஒரு காலமா இந்த வாரம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா யோகமா இருக்குங்க. நினைச்சதை சாதிக்க முடியும். பாக்கியமான ஒரு சூழல். அதுலயும் குறிப்பா புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்க அத்தனை பேர்களுக்கும் பொற்காலம் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா சுக்கிரன் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் உடைய சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கார், உச்ச நிலையில ஏழுல இருக்கார். அப்போ கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம். சாதிக்க முடியுமா? கண்டிப்பா சாதிக்கலாம். நீங்க கலைத்துறையில வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்க ஒரு சீரியல் பண்றாங்கன்னா இன்னொரு சீரியலும் பண்றதோ இல்லை இன்னொரு சினிமா பட வாய்ப்போ கிடைக்கும். டெக்னீஷியன் ஆகட்டும், நடிகர் நடிகை ஆகட்டும், கேமராமேன், எடிட்டர், ப்ரொடியூசர், இது யாரா இருந்த போதிலும் அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பா இருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகுவே இருக்கிறார். இந்த ஏழுல ராகு இருக்கிறது அந்நிய பொருளாதாரத்தை ஈட்டி தரும். ஆனா கணவன் மனைவி இடையே கொஞ்சம் கருத்து வேறுபாடு வருமா அப்படின்னா, ஏழுக்குடையவன் பாக்கிய ஸ்தானத்துல தான் இருக்கார். இருந்த போதிலும் ஏழுல ராகு இருக்கிறதால கருத்து வேறுபாடு வரும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ராசியை குரு பார்க்கிறார். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு ரொம்ப இன்வால்மெண்ட்டோட வேலை பார்ப்பீங்க. தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் எதுவாக இருந்தாலும் முழு முழு அதாவது வீச்சோடு முழு அதாவது முழு திறமையை வெளிக்கொணரக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு வந்தாகிவிட்டது. திறமை வெளிப்பாடாகும், பளிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்த அதிபதி உச்சமாக இருக்கிறதால வாக்கு சாதுரியமுடைய வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிடர்கள், இன்னும் சொல்லிட்டே போகலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கௌரவ புகழ் அந்தஸ்து கிடைக்கும், சமூகத்தில் பேரு புகழ் உயரும் அப்படின்னு சொல்லணும். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இது நாள் வரைக்கும் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி நல்ல ஒரு அந்யோன்யமா இருக்கக்கூடிய காலம். நாலாம் இடத்து அதிபதி குரு ஒன்பதுல இருக்காரு. அதனால தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். வீடு இருக்கும், வாடகை விட்டுருப்பீங்க, இல்லை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இருக்கும், இல்லை கடகண்ணி இருக்கும், வாடகை விடுவீங்க. அது மூலம் நல்ல வருமானம், பாக்கியமான சூழல். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. அவங்க உயர்கல்வியாகட்டும் இல்லை அந்நிய வெளிநாட்டு கல்வியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய, உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் ரொம்ப சாதுரியமா நல்லா படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்ட துறவு வாங்க, ஏன் டூ வீலர் மாற்ற இல்லை ஃபோர் வீலரே புதுசாக வாங்கக்கூடிய ஒரு அம்சமும் இருக்கு. ஏன்னா சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்காருங்க. அப்போ வாகன பிராப்தி இது வரைக்கும் எனக்கு இல்லைங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா வாகன பிராப்தி உங்களுக்கு கிடைக்கும். இப்போ டூ வீலரே இல்லைன்னு சொன்னவங்க புதுசாக டூ வீலர் வாங்கலாம். இல்லை டூ வீலர் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஃபோர் வீலர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் ஆறுல இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் அஷ்டலட்சுமி, அதாவது இந்த தைரியம், தைரிய லட்சுமி கண்டிப்பா உண்டு. எதிரிகளே ஓடி ஒளிவாங்க அப்படின்னு சொல்லலாம். நோய்கள், அதாவது ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துரு ஸ்தானமாக இருப்பதால் நீங்க வந்து உங்க கடன் காட்சிகள் படிப்படியாக குறையும், குறைய ஆரம்பிக்கும். இல்லை குறைஞ்சிச்சுன்னா புதுசாக கடன் வாங்கலாம்.
அதே நேரத்தில் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். மற்றபடி வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தாலும் இல்லை உங்களுக்கோ மற்றவங்களுக்கோ குடும்ப உறுப்பினர்களுக்கோ இப்போ தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி வெளிநாடு போகணும்னு ஒரு தாட்டு ஒரு எண்ணம் இருக்கக்கூடியவர்கள் இப்போ பயன்படுத்திக்கலாங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்றவங்க, ஸ்பெகுலேஷன் பண்றவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலம். இந்த சுக்கிரன் உச்ச நிலை, ஆட்சி நிலை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, மியூசிக் வாய்ப்பாட்டு பின்னணி பாடகர்கள், மியூசிக் டைரக்டரு, மியூசிக்கில் இன்ஸ்ட்ருமெண்ட் ப இது பண்ணக்கூடிய திறமைசாலிகள் எவ்வளோ பேர் இருக்காங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு அரசு கருவூலம், வங்கிகள், ஃபைனான்ஸ், இன்சூரன்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றும் அன்பர்களுக்கு பொற்காலம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். முயற்சி, வேலையே இல்லாதவங்க முயற்சி பண்ணால் கிடைக்கும். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள் இவங்களுக்கும் ரொம்ப சிறப்பான காலம். அதே நேரத்தில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பேரு புகழ் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்குமா கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்குமா கிடைக்கும். ஒரு அற்புதமான காலகட்டம். வெளிநாட்டு தருணம் இப்பொழுது உங்களுக்கு உண்டு. கண்டிப்பா முயற்சி பண்ணலாம், செய்யலாம். எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். கொஞ்சம் அசிங்க அவமானத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் விழிப்புணர்ச்சியோடு இருங்கள். மற்றபடி அஞ்சாம் இடத்தை குரு பார்ப்பதால் குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் பூர்வீகத்தில் உங்களுக்கு நல்லதே நடக்கும். குலத பிள்ளைகளுடைய வளர்ச்சி மேன்மை, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்றவை செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பான ஒரு வாரம். சாதிப்பீங்களா? சந்தோஷமா இருப்பீங்க. ஏன்னா அஞ்சாம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடங்க. அப்ப சந்தோஷமா இருப்பீங்கன்னா சந்தோஷமா இருப்பீங்க. இப்போ ஏழு ஒன்பது பரிவர்த்தனைனா கணவன் மனைவி ஒற்றுமை, வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பா இருக்கா? இருக்கு. ஒண்ணு அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டுல இருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய நிலை. தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பா இருக்கு. இருந்த போதிலும் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். தந்தைக்கு தொழில் சில நேரத்துல டல்லடிக்கலாம். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பது, பாக்கியாதிபதி வந்து ஆட்சி பெறுவது என்பது உங்களுக்கு தந்தையால் யோகம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். குருவருள் திருவருள் நிறைந்திருக்கிறது. அதாவது உங்களை பொறுத்தவரையிலையும் நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஆன்மீக துறையில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் பேரு புகழ் அந்தஸ்து கண்டிப்பா கிடைக்கும். அது சொ ஆன்மீக சொற்பொழிவாளராக இருக்கலாம், ஆன்மீகத்துல சம்பளம் வாங்காம பொறுப்புல ஆலயங்கள்ல வேலை பார்க்கலாம். இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் சூரியன் சனி இணைவு என்பது அரசியல்ல உயர் பதவியில் இருக்கிறவங்க கொஞ்சம் விழிப்புணர்ச்சியா எச்சரிக்கையா இருக்கணும். யாராவது ஆகாதவங்க போட்டு கொடுத்து பிரச்சனை வரலாம். பிரச்சனை வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கலாம். இரும்பு இல்லாத உபகரணம் இல்லை. அப்போ தொழிற்சாலை, சின்ன தொழிற்சாலையா இருந்தாலும் சரி, பெரிய அதாவது சின்ன ஒரு கம்பெனியா இருக்கலாம், இல்லை பெரிய தொழிற்சாலையா இருக்கலாம். ஐம்பது பேர் வேலை செய்யலாம், ஐநூறு பேர் கூட வேலை செய்யலாம். எப்படி இருந்தாலும் தொழில், அதாவது முதலாளித்துவத்துக்கும் தொழிலாளித்துவத்துக்கும் கருத்து வேறுபாடு வருமா? கண்டிப்பா வரும். ஆனா பேசி முடிவெடுத்து நல்ல முய உங்க முயற்சியால ரொம்ப சிறப்பா சாதிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். வேலை விஷயங்கள்ல சிறப்பா இருக்கும். அதே நேரத்துல நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கும், ரெமுனரேஷன் நல்லா இருக்கும். கம்பெனி ஓனர்ஸு கூட திருப்திகரமான காலம், நல்ல ஒரு வருவாய் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை. இந்த சனி பகவான் இந்த எட்டாம் இடத்தை பார்ப்பதால் மற்றவங்க கிட்ட ஒரு மூக்க நுழைக்காதீங்க. அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுன்னு போகாதீங்க. அவங்க குடும்பத்துல நீங்க போய் பஞ்சாயத்து பண்ணி போய் ஒன்று கிடக்கு ஒன்றும் பிரச்சனை ஆகும். இல்லை வேற யாருக்காவது ஃப்ரெண்டுக்கு ஹெல்ப் பண்றேன்னு போய் கடைசியில் நீங்க வம்புல மாட்டி போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு வம்பு வழக்குன்னு போகக்கூடாது. எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறுமா? கண்டிப்பா இமாலய வெற்றி பெறும். இந்த ராசி அன்பர்களுக்கு ஆறில் சனி வெற்றி ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய நிலை, ஏழில் ராகு. கணவன் மனை கணவன் மனைவியால் யோகம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்ய யோகம் இருக்கும். இருந்தாலும் ராகு இருக்கிறதால நண்பர்கள்கிட்டயே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். ஆனால் நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்குமா? கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். இப்படி இந்த வாரம் இந்த ராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாளை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான ஒரு வாரம். இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்கள் சாதிப்பீர்களா? இதுல என்னென்ன நட்சத்திரம் இருக்குங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கன்னி ராசியில பார்த்தீங்கன்னா உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய இந்த ராசி அன்பர்களுக்கு, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு வாரம். கண்டிப்பா சாதிக்க போறீங்க, சரித்திரம் படைக்க போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்க போறீங்க. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். ஆன்மீக பணியில் ஈடுபாடுகள் ஏற்படும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள்.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளால் பாராட்டு, அதாவது பிள்ளைகள் நல்லா இருக்காங்க, அவங்க நல்லா படிக்கிறாங்கன்னு மற்றவர்களால் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி கிடைக்கும். அதே நேரத்தில் நீங்க அவங்களால சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலகட்டம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.